வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம ஒரு அருமையான தெற்க பார்த்த ஒரு மூணு சென்ட் கொஞ்சம் கூட உள்ள பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம வந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சங்கரப்பேரி போகிற வழியில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம ஹுண்டாய் ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் உள்ள மார்டினா நகர் சங்கரப்பேரி மெயின் ரோட்டில் இருந்து ஒட்னாப்பில் இருக்கிற இந்த பிளாட்டு தான். மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு செண்டு மூணு மூணு ஆறு பாயிண்ட்டு, அதாவது மூணு சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட உள்ள இடம் தான் அந்த இடம். பிளாட்டை பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு இந்த இருக்கா, கரெக்டாக சங்கரப்பேரி மெயின் ரோட்டுக்கு ஒரு பிளாட்டுக்கு பின்னாடி இருக்குது. ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு பிளாட்டுக்கு பின்னாடி இருக்குது. பாருங்கள், பைக் எஸ்எஸ்சிபி எல்லாம் போகுது. இதுதான் சங்கரப்பேரி மெயின் ரோடு. அந்த பிளாட்டுக்கு ஒரு பிளாட்டுக்கு பின்னாடி இருக்குது. அந்த மெயின் ரோடுக்கு ஒரு பிளாட்டுக்கு பின்னாடி இருக்குது. நல்ல அருமையான தெற்கு பார்த்த பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமான ரோடு, முப்பது அடி ரோடு. பிளாட் நல்லா அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு தண்ணி பைப் லைன் வந்து இந்த பைப்பு போட்டிருக்காங்க பாருங்கள், கிண்டி போட்டிருக்காங்களா, இதுதான் பைப் லைன். உள்ள பைப் லைன் போட்டிருக்காங்க. ஈபி லைனும் இருக்குது. இந்த வீடு இருக்கு பாருங்க, பக்கத்தில் ஒரு ரெண்டு பிளாட்டு தள்ளி அந்த வீடு இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு இபி லைன் தான் இருக்குது பாருங்கள், இபி லைன். உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் உள்ள அப்ரூவ்டு பிளாட்டு. உங்களுக்கு ஸ்கூல் ஸ்கூல் வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாட்டு நம்ம ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஆண்டனி ஸ்கூல். இங்கேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது, இங்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஆன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது, நம்ம ஹுண்டாய் ஷோரூம் ஏற்ற மாதிரி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வரும். சிபிஎஸ்சி ஸ்கூல் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு ஆண்டனி ஸ்கூலும் ஆன் ஸ்கூலும் இருக்குது. அதேமாதிரி காலேஜ் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் வரும். அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அப்புறம் மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வேலை ஒன்று டிமார்ட் இருக்குது.
மார்க்கெட் ஃபெசிலிட்டி நமக்கு இப்போ பஸ் வசதிலாம் பார்த்திங்கன்னா நம்ம இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போனோம்னா மெயின் ரோடு எட்டயபுரம் ரோடு வந்துடும். இந்த எட்டயபுரம் ரோடு வந்து நம்ம பஸ்ஸு அடிக்கடி இருக்குது. நல்லா வடக்கு பார்த்த பிளாட்டு, நல்லா அருமையான பிளாட்டு. மூணு சென்ட்டு மூணு புள்ளி முப்பத்தி ஆறு, அதாவது மூணு சென்ட்டு கொஞ்சம் கூட. பக்கத்துலலாம் பாருங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல டெவலப் ஏரியா தான். பக்கத்தில் வீடுகளும் இருக்குது, வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா டெவலப் ஏரியா தான். சங்கரப்பேரி போகிற வழியில் இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க கல். பிளாட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்த பிளாட், நல்ல அருமையான இடம். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.